திருமணத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணு பார்த்தோம்ல, ஒரே விஷயத்துல நான் சொல்லிட்டு அடுத்ததுக்கு போறேன். பொண்ணே கிடைக்கல, அவ்வளோ படிச்சிருக்கிறேன், எல்லா பக்கமும் பேசுகிறேன், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யூடியூப்பு, சைக்கிள் டியூபு, என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயும் சரி, எந்த மேடை கூப்பிட்டீங்கனாலும் சரி, கம்பராமாயணம் பேச சொன்னாலும் சரி, கந்தபுராணம் பேச சொன்னாலும் சரி, எங்கே பேச சொன்னாலும் பேசுவேன். அப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ அமைதியாக இருக்கிறேன், முடியறது இல்லை. ஏதாவது மேடைகளில் வாய்ப்பு கிடைச்சா பேசிட்டு போயிருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திருமணத்துக்கு முன்னாடிங்க பொண்ணு கிடைக்கலைங்கிற வருத்தத்தில் என்ன பண்ண தெரியுங்களா? ஃபோனில் வரும். இதுக்கு கரெக்டாக நாளைக்கு திங்கக்கிழமை, திங்கக்கிழமை காலையில் பதினோரு மணி எனக்கு ஒரு ஃபோன் வரும். பேங்க்லேருந்து லோன் வாங்கிக்கிங்க அப்படின்னு வரும். எனக்கு லோனே வேண்டாம், லோன் வாங்கு அப்படின்னு ஃபோன் பண்ணி நம்மளை கடன்காரனாகணும்னு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி ஒரு பொண்ணு பேசுது. நான் என்ன பண்ணேன், எங்கெங்கேயோ தேடி பார்த்தோம், ஒரு அப்ளிகேஷனை போட்டு வைப்போமே, ஏங்க எந்த என்ன வேணாலும் நடக்கலாம்ல அப்படின்னு ஒரு அப்ளிகேஷனை போட்டு வைப்போமே. அதெல்லாம் பேசிச்சு. பேசும்போது எனக்கு கடன் வேண்டாமா, கடன் வேண்டாம், ஆ இது ஜிபே பண்ணலாம், நீங்கள் வீட்டில இருந்தே இது பண்ணிக்கலாம், உங்களுக்கு இதில் தள்ளுபடி இருக்குது, அது எல்லா ஃபெசிலிட்டியும் சொல்லுது. அம்மா வேண்டாமா வேண்டாமா, இது கேளுங்க கேளுங்கன்னு பத்து மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்றரை மணி வரைக்கும் பேசுகிறேன். சரி ரைட்டு, ஒன்றரை மணி வரைக்கும் பேசிட்டோம். என்ன பண்ணுறது, அடுத்த அவர் கிளாஸ் இல்லை, நம்ம கொஞ்சம் ஆரம்பிப்போம். அம்மா என்ன சில டவுட்ஸ் சொல்லுங்கள் சார், நம்ம கடன் வாங்க போகிறோம், நம்ம வாழ்க்கையே கடனாக கேட்க போகிறோம், அது வேற. ஆரம்பித்தேன். அம்மா ஒரு சந்தேகம் சொல்லுங்கள் சார், உங்களுக்கு வயசு என்னம்மா? சார் இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, ஒரு பெண்மணி கிட்ட நீங்கள் வயசை கேட்பீங்களா? அம்மா பத்து மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் நீ கேட்ட கேள்விக்கு பூரா நான் நான் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்தேன், நீ சொன்னது பூரா. இப்போ அப்படியே நீ கேட்ட நான் கேட்டேன், இப்போ நான் சொல்கிறேன் நீ கேட்குற, பதில் சொல்லு. இருபத்தி ஏழு நான் சொன்னேன், எனக்கு இருபத்தொம்பது. உனக்கு திருமணம் ஆயிடுச்சா சார்? இதெல்லாம் கேட்டிங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். மா அவ்வளோ நேரம் நீ சொன்னேன், நான் கேட்டேன், இப்போ நான் கேட்குறேன், நான் சொல்கிறேன், நீ கேட்குற, சொல்லு திருமணமாக. இப்படிலாம் பேசுனீங்க வச்சுக்கணுமா, நான் வந்து பல்கலைக்கழகத்தில் வாத்தியாராக இருக்கிறேன், நல்ல சம்பளம் வருது, மேடை மேடைக்கு போனால் சால்வை பொன்னாடை பணம் எல்லாம் வருதுமா, பொள்ளாச்சியில் பெரிய தோப்பு எல்லாமே நமக்கு இருக்குமா, அப்படியாக்கு இப்படியாக்குன்னு சொல்லி முடிச்சு இப்படிலாம் பண்ணீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். வெயிட், நீ சொல்லும் போது வேண்டாம் வேண்டான்னு சொல்லும் போது நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லும் போது நீ திணிச்சி இல்லை, அதே மாதிரி தான் எனக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நம்மளோட கிடாயை வெட்டி விடுவோம்.